பிக் பாஸ் வீட்ல 16வது நாள் ஒரு போர்க்களமாவே மாறிடுச்சு. ஒரு சாதாரண வேலை மறுப்புல ஆரம்பிச்சு மனச உழுக்கிற சில வெளிப்படையான கதைகள் வரைக்கும் இந்த நாள் முழுக்க அதிகார விளையாட்டா தான் இருந்துச்சு. வாங்க, இந்த குழப்பங்கள் நிறைஞ்ச நாளுக்குள்ள என்னதான் நடந்துச்சுன்னு விரிவா பார்க்கலாம். நாள் ஆரம்பிச்ச உடனே சூப்பர் ஹவுஸோட சொகுசுல இருந்து வந்த பார்வதி மொத வேலையா ஒரு வேலை நிறுத்தத்தை அறிவிச்சாங்க. இதுதான் அந்த நாள்ல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு.
பாருங்க, வீடு பெருக்கிற மாதிரி ஒரு சாதாரண வேலையை செய்ய மாட்டேன்னு அவங்க மறுத்தது வீட்டுக்குள்ள ஒரு பெரிய அதிகார போராட்டத்துக்கே வழிவகுத்துடுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு போட்டியாளரையும் இந்த போராட்டத்துல இழுத்து விட்டுட்டாங்க.
இந்த வேலை நிறுத்தத்துல ஒரு விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. ரெண்டு பேரோட அணுகுமுறையும் வேற வேற மாதிரி இருந்துச்சு. பாரு தெளிவா இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்க, வின்னா அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணாங்க. புது கேப்டனான கனிக்கு இது ஒரு பெரிய தலைவலியா போச்சு. இந்த நெருக்கடியை சமாளிக்க அவங்க இந்த 4 ராஜதந்திர முறைகள் இருக்குல்ல, சாம, பேத, தான, தண்டம், அதையெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாங்க. அதாவது சமாதானமா பேசுறது, பிரிச்சு பார்க்கறது, ஏதாவது கொடுத்து சரி பண்றது, கடைசியா தண்டனை கொடுக்கறதுன்னு எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணாங்க. பார்வதியை கட்டுப்படுத்த கனி ரொம்பவே சிரமப்பட்டாலும் வியன்னா கிட்ட மென்மையா பேசி எப்படியோ ஒரு சின்ன தண்டனையை ஏத்துக்க வச்சுட்டாங்க. அதோட வியன்னாவோட வேலை நிறுத்தமும் முடிவுக்கு வந்துடுச்சு.
இந்த சண்டைகள் உச்சகட்டத்துல இருந்தப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் வந்துச்சு. இந்த போட்டியாளர்களோட நடத்தைகளுக்கு பின்னால இருக்கிற ஆழமான உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
பார்வதி தன்னோட மனசை திறந்து ரொம்ப உருக்கமான ஒரு உண்மையை சொன்னாங்க. வீட்டுக்குள்ள அவங்க ஏன் இவ்ளோ கவன ஈர்ப்பு நடத்தையோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சின்ன வயசுலயே அவங்க அப்பா இறந்து போனதுனால ஏற்பட்ட பாச பற்றாக்குறைதான் சொன்னாங்க. அடுத்ததா பிரவீன்ராஜ் அவரோட வாழ்க்கை பயணத்தை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பகிர்ந்துகிட்டாரு. கடந்த காலத்துல ஏற்பட்ட சில பாதுகாப்பின்மை காரணமா தாம் முனைவி மேல எப்படி ஒரு சந்தேக பேயாவே இருந்தேன்னு ஒத்துக்கிட்டாரு. இன்னைக்கு அவர்தான் தனக்கு மிகப்பெரிய பலம்னு உணர்ந்து சொன்னாரு.
ஆனா இந்த உணர்ச்சிகரமான அமைதி ரொம்ப நேரம் நீடிக்கல. விட்ட இடத்துல இருந்து பழைய சண்டை முன்ன இருந்ததை விட இன்னும் பயங்கரமா திரும்பவும் ஆரம்பிச்சுது. இந்த முறை சண்டையோட மையப்புள்ளி என்ன தெரியுமா? நம்பவே முடியாது. ரொம்ப சின்ன விஷயம். ஒரு சின்ன குப்பையை எடுக்க மாட்டேன்னு பார்வதி மறுத்ததும் அது வீடு முழுக்க ஒரு பெரிய வாக்குவாதமாவே மாறிடுச்சு.
அப்போ ரம்யா இது ஒன்னும் பார்வதிக்கு புதுசு இல்லைன்னு சுட்டி காட்டினாங்க. போன சீசன்லயும் இதே மாதிரி தான் வேலை செய்யாம இருந்தாங்கன்னு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தினாங்க. எஃப்ஜே ஒரு லாஜிக்கான கேள்வியை கேட்டாரு. ஒரு ரூல் உங்களுக்கு சாதகமா வளைஞ்சா மத்த ரூலும் அப்படித்தானே இருக்கணும்னு சொல்லி இந்த விவாதத்தையே ஒரு சட்ட போராட்டம் மாதிரி மாத்திட்டாரு. இதுல என்ன ஒரு கொடுமைனா, இந்த சின்ன குப்பைக்காக நடந்த சண்டை கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேல நீடிச்சுது. யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த பெரிய போராட்டத்துக்கு எப்படி முடிவு வந்துச்சுன்னா, கனி ஒரு ஜோடி கையுறைகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. பார்வதிக்கும் தன் வேலை நிறுத்தத்தை முடிச்சுக்க ஒரு நல்ல காரணம் கிடைச்சது. ஹைஜீன் மோடுக்கு மாறி வேலையை செஞ்சு முடிச்சாங்க.
சரி, ஒரு சண்டை முடிஞ்சதுன்னு பெருமூச்சு விடுறதுக்குள்ள பிக் பாஸ் அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. வாராந்திர டாஸ்க். இதுதான் அந்த நாளோட மிகப்பெரிய முரண்பாட்டுக்கு வழிவகுக்க போகுது.
அந்த டாஸ்க் ஒரு ஜூஸ் ஃபேக்டரி. இதுல சூப்பர் ஹவுஸ் ஆளுங்க ஓனர்ஸ், மத்தவங்க பாட்டில் சப்ளையர்ஸ். ஆனா இதுல மிக முக்கியமான ஒரு பதவி இருந்துச்சு, அதுதான் குவாலிட்டி கண்ட்ரோல், அதாவது தர கட்டுப்பாடு.
அப்போ பிக் பாஸ் இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் ஆபீசர் வேலைக்கு 2 பேரை தேர்ந்தெடுக்க சொன்னாரு. ஆனா அதுக்கு சில விசித்திரமான தகுதிகளையும் சொன்னாரு.
இங்க தான் அந்த நாளோட உச்சக்கட்ட முரண்பாடே நடந்துச்சு. நாள் முழுக்க யார் அதிகமா புகார் சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த பார்வதியையே அதிகாரப்பூர்வமா குறை கண்டுபிடிக்கிற வேலைக்கு மொத்த வீடும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது.
பார்வதியும் சும்மா இல்ல, தனக்கு கிடைச்ச இந்த புது பதவிய பழி வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பா ஏத்துக்கிட்டாங்க. தனக்கு கிடைச்ச அதிகாரத்தை முழுசா பயன்படுத்த முடிவு பண்ணிட்டாங்க.
இதுல அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு வேலை செஞ்சாங்க. விதவிதமா வர்ற ஜூஸ சுவைச்சு பாக்குற ரிஸ்கான வேலைய தான் பார்ட்னர் திவாகர் தலையில கட்டிட்டு அவங்க பாட்டிலோட வெளிப்புறத்தை மட்டும் செக் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கடுமையான ஆபீசர்ஸா மாறிட்டாங்க. வர்ற 10 பாட்டில ஒன்ன மட்டும் ஓகே பண்ணிட்டு மிச்ச எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி மத்த ஹவுஸ்மேட்ஸ ரொம்பவே வெறுப்பேத்துறாங்க.
இதுதான் இப்போ நம்ம முன்னால இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. வீட்டுக்குள்ள பிரச்சனையை உருவாக்கணுங்களே இப்போ அந்த டாஸ்கோட வெற்றிக்கு பொறுப்பா இருக்கும்போது இந்த ஜூஸ் வியாபாரம் ஜெயிக்குமா இல்ல மொத்தமா தோல்வி அடையுமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.